ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மரில் எல்லாரும் பண்ணுற பெரிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரில் ஏறின உடனே ஏசியை போடுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய தப்பு. இந்த வீடியோவில் காரில் ஏறின உடனே ஏசி போடலாமா போடக்கூடாதா, ஏசி போடுறதால என்ன பிரச்சனைலாம் வரும் அப்படின்றது ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் காரை வந்து ஓப்பனில் தான் வந்து பார்க் பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் ஷெட்டில் பார்க் பண்ணாலும் ஷெட்லேருந்து இறங்குற அதாவது வந்து அனல் வந்து பார்த்தீங்கன்னா காருக்குள்ளே தான் இருக்கும். இதுவே நீங்கள் ஓப்பன் பார்க்கிங்கில் பார்க் பண்ணுறீங்கன்னா மொத்த அனலுமே காருக்குள்ளே தான் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் காரை டோரை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல் வரும். நம்ம என்ன நினச்சிப்போம்னா ஹீட்டில் இருக்குது அதனால அந்த மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்னு நினச்சிப்போம். ஆக்சுவலாக அந்த ஸ்மெல் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டேஷ்போர்டு, இந்த சீட் கவரு, ஸ்டேரிங் கவரு, இந்த பிளாஸ்டிக்ஸு, இதுலேருந்து வர ஸ்மெல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்மெல்லு. ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஹேல் பண்ணவே கூடாது, அதாவது வந்து சுவாசிக்கவே கூடாது. அது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணக்கூடியது. அது வந்து எப்படி கிரியேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு, அந்த ஹீட் வந்து டேரெக்டாக இந்த விண்ட்ஷீல்டு மூலமாக உள்ளே வந்து விழும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூவி ரேஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக விண்ட்ஷீல்டில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பீங்க. அது வந்து பிராண்டடாக த்ரீ எம், லூமார் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தீங்கன்னா அது ஓரளவுக்கு ப்ரிவென்ட் பண்ணும். பட் ஆனாலும் ரூஃப்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அனல், இந்த மாதிரி ரூஃப்லேருந்து வர அனலும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உள்ளே தான் வரும். அந்த மாதிரி வர அனலும் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக்ஸில் வந்து மெல்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய அதிர்ச்சி, அதாவது கம்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அந்த கம்ஸும் வந்து மெல்ட் ஆக மெல்ட் ஆக கெமிக்கல் ஃபார்மேஷன் வந்து ஃபார்ம் ஆகும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல்ஸ் வருது. ஸோ இப்போ நீங்கள் டேரெக்டாக வந்து சன்லைட்டில் பார்க் பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த பிளாஸ்டிக் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்க, இதில் ஒரு கவர் இருக்குது, இந்த பிளாஸ்டிக்கு, இந்த மேலே வந்து லெதர் ரேப்டு, சீட் கவரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டில் மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி மெல்ட் ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு டிராஸ்டிக்காக ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து ஃபார்ம் ஆகும். நம்ம காருக்குள்ளே ஏறினோடனே அந்த ஸ்மெல்லை வந்து சுவாசி சுவாசிப்போம். அந்த சுவாசிக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, மூச்சு பிரச்சனை, லங்ஸில் வர பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து கேன்சரையுமே வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து டாக்ஸிக்கான கேஸ் பார்த்தீங்கன்னா பென்சின் தான் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ரீசெண்டாக ஒரு ஸ்டடியும் நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காரில் ஏறுறீங்க அப்படின்னா ஏறணும், அதாவது வந்து டோரை திறந்தோடனே டேரெக்டாக உள்ளே வந்துடாதீங்க. டோரை திறந்துட்டு உங்கள் பவர் விண்டோ வந்து சப்போஸ் ஒர்க் ஆகும் அப்படின்னா நாலு பவர் விண்டோவையும் இது பண்ணி விட்டுருங்க, ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா வெளியே இருந்தே கீயை போட்டு பவர் விண்டோ வந்து ஆக்டிவேட் பண்ணுங்கள். நாலு விண்டோ ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு ரெண்டு நிமிஷம் கிட்ட காற்று நல்லா உள்ளே போனதுக்கப்புறம் ஏறி உள்ளே உட்காருங்க. நெக்ஸ்ட்டு உள்ளே ஏறினோடனே நம்ம பண்ணுற முதல்ல என்னென்னா, காரை ஆன் பண்ண உடனே ஏசி இந்த மாதிரி போட்டுருவோம். இந்த மாதிரி போகிறதால என்ன ஆகும் அப்படின்னா உள்ளேருந்து காற்று வருது பார்த்தீங்களா, அந்த காற்று வந்து ஏற்கனவே இங்கே இருக்க கேஸு, அதாவது அந்த கேஸோட சேர்ந்து நம்மளுக்கு மூஞ்சில் டேரெக்டாக அடிக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே எஃபெக்டிவ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே நம்ம மூச்சு வந்து விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது மீட்டர் முப்பது மீட்டருக்கு வந்து விண்டோலாம் இறக்கிட்டு கொஞ்சம் ஸ்பீடு பிக்கப் பண்ணுங்க. பிக்கப் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியிலேருந்து வர காற்று உள்ளே போயிட்டு உள்ளே இருக்க ஸ்மெல்ஸ்லாம் வெளியே போயிடும். அந்த மாதிரி போனதுக்கப்புறம் விண்டோவை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஏசி போட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான ஏர் இருக்கும். அப்போ வந்து உங்கள் சுவாசிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் ஏறினோடனே ஏசி போட்டிங்க அப்படின்னா விண்டோலாம் ஏறி இருக்கிறதால உள்ளே இருக்க ஸ்மெல்லும் ஏசிலேருந்து வர காற்றும் அப்படியே டேரெக்டாக நம்ம மூச்சுக்குள்ளே போயிட்டு லங்ஸை வந்து தான் அஃபெக்ட் பண்ணும்.
ஸோ அதனால் வெயிலில் வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா எடுத்தோடனே AC போடாதீங்க. விண்டோ இறக்கிட்டு கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு உள்ளே ஃப்ரெஷ்ஷான ஏர் வந்ததுக்கப்புறம் AC போடுங்க. இந்த மாதிரி கார் வச்சிருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். For more videos like this நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks friends.